ஹாய், உங்கள் Ride with me Vani. வீட்டில் இட்லி மாவு வச்சது ரொம்ப புளிச்சு போச்சா? ஸோ அதை இட்லி ஊற்றுனா சாப்பிட முடியாதா? அதுக்கு சூப்பராக வந்துட்டு அந்த மாவை வச்சு அருமையாக வந்து புளிப்பே தெரியாமல் சாஃப்டாக பணியாரமும் அதுக்கு பக்காவான சைடிஷாக வந்து சட்னியும் தான் இந்த வீடியோவில் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பணியாரத்துக்கும் இந்த சட்னிக்கும் டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும்.
இட்லி மாவு நல்லா புளிச்சு போச்சு. ஸோ அந்த புளிச்ச மாவில் பொடிசாக கட் பண்ணி வச்ச வெங்காயம், இந்த வெங்காயத்தை வந்து பொடிசாக எவ்வளோ பொடிசாக முடியுமோ அவ்வளோ பொடிசாக கட் பண்ணணும். அதுக்காக சாப்பாடில் போட்டுறாதீங்க, அது வந்து நீர் விட்டு வந்துடும். பொடிசாக கட் பண்ணி வச்ச மல்லி இலை இதை வந்து இந்த மாவு கூட வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாவுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நல்லா அந்த வெங்காயம் மாவு எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகணும். இது வந்து தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு வச்சுக்கிடணும். நல்லா வந்து மாவு இப்போ வந்து தயாராகிடுச்சு. நான் பணியார சட்டியில் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். இது காஞ்சதும் எல்லா பணியார குழியிலையுமே வந்துட்டு மாவை வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். ம ச சட்டி நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லா குழியிலையுமே வந்து மாவை ஊற்றிக்கிறலாம். ஊற்றிட்டு இதை வந்து மூடி போட்டு மூடிக்கிறலாம். நல்லா இது குக் ஆகட்டும். குக் ஆயிடுச்சு பாருங்கள். எப்படியே நல்லா பார்க்கும்பொழுதே தெரியும் அது நல்லா எவ்வளோ அழகாக வந்துட்டு உப்பி போய் குக்காகி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எல்லா பணியாரத்தையுமே வந்து புரட்டி விட்டுக்கரலாம். பாருங்கள், சைடை பிடிக்கவே இல்லை. லைட்டாக ஓரங்கள் கூட எடுத்து விட வேண்டிய அவசியம் இல்லை. லைட்டாக அப்படி எம்புனாலே வந்துடுது. அந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக இருக்குது பணியாரம். நல்லா வந்து அந்த ப்ரௌன் கலர் அடித்து வருது பாருங்கள். அப்படி வந்தால் அப்படின்னா நமக்கு வந்து பணியாரம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ எல்லா பணியாரத்தையும் திருப்பி விட்டாச்சு. திரும்பவும் மூடி போட்டு மூடிக்கிறலாம். மூடி போட்டு கொஞ்ச நேரம் குக் ஆகட்டும். இப்போ பாருங்கள், திறந்து பார்த்துக்கலாம். அருமையாக குக்காகி வந்துருச்சு. எல்லா பணியாரத்தையுமே வந்து எடுத்துக்கிறலாம். எடுத்துட்டு திரும்பவும் கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுட்டு எல்லா பணியார குழியிலையுமே வந்து திரும்ப வந்து நம்ம வந்து மாவு விட்டுக்கிறலாம். நம்ம இந்த மாதிரி செய்கிறதுனால மாவோ அந்த ப மாவு புளிப்பு எதுவுமே அதுக்கு தெரியாது. டேஸ்ட்டு செம்ம ரிச்சாக இருக்கும். பட்டு அந்த பணியாரம் செம்ம சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு மூடி போட்டு மூடிடலாம். இது குக் ஆகட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து சட்னி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு கூடவே ரெண்டு மூணு துண்டு இஞ்சி கட் பண்ணி போட்டு நல்லா அதை வந்து ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கரலாம். இந்த அளவுக்கு வந்து வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா வந்துட்டு வத்தல் நான் வந்து ஆறு வத்தல் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா வந்துட்டு எண்ணெயிலேயே வந்துட்டு வதக்கி விட்டுட்டு ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு. இந்த டம்ளர் வந்து நூறு கிராம் பிடிக்கும். ஸோ நூறு கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டு இந்த கடலைப்பருப்பை நல்லா வந்து ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்துட்டு வறுபடணும். அந்த அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு சில்லளவு தேங்காய் சில் போட்டு வதக்கி விட்டுட்டு கட் பண்ணி வச்ச மல்லி இலையை ஒரு கையளவு ஆட் பண்ணி அந்த சூட்லேயே வதக்கி விட்டு ஆற விட்டுக்கரலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இந்த சட்னிக்கு தேவையான உப்பு, அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணி தண்ணியும் ஆட் பண்ணி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கரலாம். அருமையாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்புக்கு கடுளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிக்கிறலாம். இந்த தாளிப்பு சட்னிக்கு இன்னும் வாசத்தை தூக்கி கொடுக்கும். ஸோ அருமையான டேஸ்டியான சட்னி வந்து தயாராகிடுச்சு. பணியாரம் குக் ஆயிடுச்சு. இதை நல்லா வந்து புரட்டி போட்டு விட்டுக்கரலாம். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் நல்லா உப்பி வந்துருச்சு. பணியாரத்தை எல்லா பணியாரத்தையுமே வந்து புரட்டி விட்டுட்டு மூடி போட்டு மூடி விட்டுக்கலாம். இது குக் ஆகட்டும்.
பணியாரம் குக் ஆகிடுச்சு, எடுத்து விட்டுக்கலாம். அருமையான டேஸ்ட்டில் ஒரு புளிச்ச மாவில் இந்த மாதிரி பணியாரம் சுட முடியுமா அப்படின்னு சாப்பிட்ட எல்லாருமே அசந்துடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பணியாரத்துக்கும் இந்த சட்னிக்கும் பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.